முடிவுக்கு வந்த நாற்பது கால பகை. வங்கதேச அரசியலின் அயர்ன் லேடி கலிதா ஜியா காலமானார். ஒரு பக்கம் மரணம், இன்னொரு பக்கம் நாடு கடத்தல். இந்தியாவுக்கு இதனால என்ன ஆபத்து? அடுத்த ஐம்பது செகண்ட்ல சொல்றேன். கடந்த நாற்பது வருஷமா வங்கதேசத்தை ஆட்டி படைச்ச ரெண்டு பெண் துருவங்கள் ஷேக் ஹசீனா மற்றும் கலிதா ஜியா. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான மோதல் இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருமே அரசியலுக்கு வந்ததே தற்செயல் தான். ஷேக் ஹசீனாவோட அப்பாவும் கலிதா ஜியாவோட கணவரும் ராணுவ புரட்சியால படுகொலை செய்யப்பட்டவங்க. கணவரை கொன்னவங்கள பழிவாங்கத்தான் கலிதா ஜியா அரசியலில் நுழைஞ்சாங்க. ஒருத்தர் இந்தியாவுக்கு ஆதரவு, இன்னொருத்தர் கடும் எதிர்ப்பு. கடந்த வருஷம் நடந்த போராட்டத்தால ஹசீனா இந்தியாவுல தஞ்சம் புகுந்துட்டாங்க. இப்போ கலிதா ஜியாவும் இறந்துட்டாங்க. வர்ற பிப்ரவரி பன்னெண்டுல அங்க தேர்தல் நடக்க போகுது. நாற்பது வருஷத்துல இவங்க ரெண்டு பேரும் இல்லாம நடக்க போற முதல் தேர்தல் இதுதான். ஹசீனா இல்லாத வங்கதேசத்துல புதிய ஆட்சி இந்தியாவுக்கு சாதகமா இருக்குமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற ஃபாஸ்ட் நியூஸுக்கு தமிழ் ட்ரெண்ட் சென்டர்ல ஃபாலோ பண்ணுங்க. ஷேர் பண்ண மறக்காதீங்க.